சுந்தரமூர்த்தி நாயனாருடைய வரலாற்றையும் அவருடைய சிறப்புகளையும் இந்த பதிவிலே நாம் காணலாம். சமயக்குறவர்கள் நால்வரில் சுந்தரமூர்த்தி நாயனார் மிகவும் போற்றத்தக்க ஒருவர். நால்வர் திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்க வாசகர். இந்த நால்வரும் நமக்கு வழிகாட்டுவதற்கென்றே சிவபெருமானால் அனுப்பப்பட்டவர்கள். இந்த நால்வரிலே சுந்தரமூர்த்தி நாயனாருடைய வரலாறு அற்புதமான வரலாறு. ஆடி சுவாதியிலே அவருடைய குரு பூஜை வருகிறது. அந்த சுந்தரமூர்த்தி நாயனாரை ஏன் நாம் வழிபட வேண்டும் என்றால், யாருக்கெல்லாம் திருமணம் தடை வருகிறதோ, யாருக்கெல்லாம் துன்பங்கள் வருகிறதோ, உடம்பில் நோய் வருகிறதோ, அவர்களெல்லாம் இந்த தொண்டராகிய வன் தொண்டராகிய சுந்தரமூர்த்தி நாயனாருடைய வரலாற்றை கேட்டாலும் அல்லது அவருடைய ஏழாம் திருமுறையாகிய தேவாரத்தை திருப்பாட்டு என்று அழகாக சொல்வார்கள், அந்த திருப்பாட்டை படித்தாலும் அவருடைய வாழ்க்கையில் நோய்கள் அகலும், மனக்கவலைகள் தீரும், திருமணங்கள் நடக்கும், திருமணங்கள் ஆன பிறகு பிரிந்திருக்கக்கூடிய அந்த குடும்பங்கள் ஒன்று சேரும். இவ்வளவு சிறப்பும் அந்த சுந்தரமூர்த்தி நாயனாருடைய வரலாற்றை படிப்பவர்களுக்கு உண்டு. ஆடி சுவாதியிலே மிகவும் அற்புதமான அந்த வன் தொண்டர் என்று சொல்லக்கூடிய சுந்தரமூர்த்தி நாயனாருடைய குரு பூஜை வருகிறது. சுந்தரமூர்த்தி நாயனார் திருநாவலூரிலே தோன்றினார். அவர் 8ஆம் நூற்றாண்டு 1600 ஆண்டுகளுக்கு முன்பு அவதரித்தவர். ஆலால சுந்தரர் என்று கைலாயத்திலிருந்து வந்தவர் அவர். மற்றவங்கெல்லாம் இங்கிருந்து மேலே போனாங்க, அவர் மேலே இருந்து கீழே வந்துட்டு மறுபடியும் மேலே போனார். ஏன் மேலே இருந்து கீழே வந்தாருங்கிறது தான் மிக முக்கியமான ஒரு குறிப்பு. மேலே சோலையில், கற்பக சோலையில் மலர் பறிக்கின்ற பொழுது அங்கே இருக்கக்கூடிய சிவலோகத்திலே கைலாயத்திலே இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் ஞானம் உண்டு, பற்று கிடையாது. எனவே ஞானத்தினுடைய ஒரு அடையாளமாக அவர்கள் வாழ்ந்தார்கள். அப்பொழுது காமம் என்பதே அங்கே கிடையாது. ஆனால் சுந்தரமூர்த்தி நாயனார் மலர் பறிக்கின்ற கமலினி அணிந்ததை என்ற இருவர் மேலே கொஞ்சம் கண் பட்டு விட்டது. அந்த கண் பட்ட உடனே சிவபெருமான் சொன்னார், இதுக்கெல்லாம் கீழே தான் போகணும், இங்கே இருக்கக்கூடியவர்களுக்கு காமம் மறக்கக்கூடாது, இது ஞான பூமி என்று கீழே அனுப்பிவிட்டார். அப்படித்தான் நாவலூரிலே தோன்றிய சுந்தரமூர்த்தி நாயனார் யாரிடம் வளர்ந்தார் என்றால் நரசிங்க முனை அரையர் என்ற அரசனிடம் வளர்ந்தார். ஆதி சைவ குருக்கள் குடும்பத்தைச் சார்ந்தவர் அவர். சடையனார் இசைஞானியார் என்பது அவருடைய பெற்றோர்கள். அந்த அம்மா கொடுத்த இசைஞானம்தான் சுந்தரருடைய இசைத்தமிழுக்கு காரணம். 17 வகை பண்களை பாடியிருக்கிறார். அதுவும் செந்துருத்தி என்ற ஒரு பண் சுந்தரமூர்த்தி பாடினது யாருமே பாடவில்லை. எனவே ஏழிசையாய் இசைப்பயனாய் என் அமுதாய் என்னுடைய தோழனுமாய் யான் செய்யும் துரிசுகள் அனைத்திற்கும் உடனாகி ஏழிசையாய் இசைப்பயனாய் வாழ்ந்தவர் சுந்தரமூர்த்தி நாயனார். சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு சிவபெருமான் கூடவே தோழனாக இருந்து அவர்களுக்கு உதவி செய்தது போல வேறு யாருக்கும் செய்யவே இல்லை. அப்படி திருநாவலூரிலே தோன்றி திரு நரசிங்க முனை அரையர் என்பவருடைய அரண்மனையிலே வளர்ந்து திருவாரூரிலே பரவையார் என்று சொல்லக்கூடிய கணிகையர் குலத்தை சார்ந்தவர். அவரை வந்து திருமணம் செய்து கொண்டார். அவர் வந்து தேவாசிரிய மண்டபத்திலே திருவாரூரிலே விரல் மீண்ட நாயனார் என்று ஒருவர் இருந்தார். அவர் வந்து சுந்தரமூர்த்தி நாயனார் பார்த்து சொன்னார், இவர் வந்து தொண்டர்களை எல்லாம் மதிக்காமல் போகிறார்னு. ஆனால் அவர் சிவனுடைய நாமத்தை சொல்லிக்கொண்டே போனார். அங்கே இருக்கக்கூடிய தொண்டர்களை பார்க்கவில்லை. எனவே இவர் சொல்லிவிட்டார், இவர் தொண்டர்களுக்கு எதிரி என்று சொல்லிவிட்டார். அப்பொழுதுதான் திருத்தொண்ட தொகை பாடுகிறார். அந்த சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருத்தொண்ட தொகை பாடவில்லை என்றால் நாயன்மார்களுடைய வரலாறு நமக்கு யாருக்கும் தெரியாது. 1200 ஆண்டுகளுக்கு முன்பு தில்லைவாழந்தனர்தம் அடியாருக்கும் அடியேன், திருநீல கண்டத்து குயவனாருக்கு அடியேன், இல்லையே எண்ணாத இயற்பகைக்கு அடியேன். ஒரு பதிகம் 11 பாடல்ல 60 அருமையான நாயன்மார்களுடைய வரலாற்றை தொகுத்து ஒரு ஒரு வரி சொல்லுகின்றார். நம்பிரான் சம்பந்தன் அடியாருக்கும் அடியேன், எம்பிரான் திருமூலன் அடியாருக்கும் அடியேன், நாளும் இன்னிசையால் தமிழ் பரப்பும் ஞான சம்பந்தன். எனவே ஞான சம்பந்தர், நாவுக்கரசர், கண்ணப்ப நாயனார் இப்படி எல்லாருடைய வரலாற்றையும் திருத்தொண்ட தொகையில் மிக அழகாக சொன்னார். இவர் வந்து 1200 ஆண்டுகளுக்கு முன்பு அந்த திருத்தொண்டை தொகை சொன்னதைத்தான் ஒரு 200 ஆண்டுகளுக்கு பிறகு வந்த நம்பியாண்டார் நம்பி அவர்கள் திருத்தொண்டர் திருவந்தாதி என்று கொஞ்சம் விளக்கமாக சொல்லி சுந்தரமூர்த்தி நாயனாரையும் அவங்க அப்பா சடையனார், இசைஞானியார் 2 பேரையும் அதில் சேர்த்து 60 3 63. எனவே தொகையடியார்கள் 9 பேர், 72 பேரை இப்பொழுதும் நாம் பார்த்தால் சிவனுடைய ஆலயத்தினுடைய பிரகாரத்தில் வரிசையாக இருப்பார்கள். எனவே அந்த நாயன்மார்களை கையெடுத்து கும்பிட்டு கொண்டே போகிறோம் என்றால் அது காரணம் சுந்தரமூர்த்தி நாயனார் தான். எனவே அவருடைய வாழ்க்கை சிவனுடைய திருவருளால் விளைந்த ஒரு வாழ்க்கை. எனவே திருவாரூரிலே பரவையாரை திருமணம் செய்து கொண்டு அங்கிருந்து திருவொற்றியூருக்கு வருகின்றார். அவருடைய வாழ்க்கையில் பல அற்புதங்களை எல்லாம் செய்கின்றார். ஒன்றல்ல இரண்டல்ல, சிவபெருமானே அவர் கூட இருக்கின்றார் என்று நான் ஆரம்பத்தில் சொன்னேன், இப்பொழுதும் சொல்லுகின்றேன். திருவொற்றியூரிலே வருகின்ற பொழுது சங்கிலியாரை பார்த்து திருமணம் செய்து கொள்ள வேண்டும் நினைக்கிறாங்க. சங்கிலியார் கன்னிமாடம் கட்டி பூ மாலை தொடுத்து இறைவனுக்கு ஆதிபுரீஸ்வரர் கொடுக்கின்ற ஒரு தொண்டு செய்து கொண்டு வந்தார். அப்பொழுது சுந்தரமூர்த்தி நாயனார் சொன்னார், நீ பூமாலை தொடுக்கிறார், நான் பாமாலை தொடுக்கிறேன், நம் இருவர் வாழ்க்கையும் இணைந்தால் மிக அற்புதமாக சிவத்தொண்டு செய்யலாமே என்று நினைத்தார். அப்பொழுதுதான் சிவபெருமான் என்ன செய்கிறார்? கணிகையர் குலத்திலே பிறந்த எவ்வாறு பறவையை அங்கு திருவாரூரில் திருமணம் செய்து கொண்டு இங்கு வந்திருக்கிறார் அல்லவா? எனவே சங்கிலிக்கு அதை சொல்லி, சங்கிலி உன்னை பிரியேன் என்று சபதம் செய்த பிறகு திருமணம் செய்து கொள் என்று சங்கிலியாருடைய கனவிலே போய் சொல்லுகின்றார். சங்கிலி நாச்சியார் இதை சுந்தரரிடம் சொல்லுகிறார், நீங்கள் என்னை பிரியக்கூடாது என்று சபதம் செய்தால்தான் திருமணம் என்று. சரி என்று சொல்லிவிட்டார். ஆனால் சுந்தரர் ஒரு நிபந்தனை போட்டார். என்ன என்றால், நான் ஒவ்வொரு கோயிலாக சென்று உங்களை பாடுவேன். திருமழபாடி போனார். பொன்னார் மேனியனே புலித்தோலை அறக்கசைத்து மின்னார் செஞ்சடை மேல் மினிர் கொன்றை அணிந்தவனே மன்னே மாமணியே மழபாடியுள் மாணிக்கமே அன்னே உன்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே. திருமழபாடி. இப்படி ஒவ்வொரு ஊருக்கும் போய் நான் பாடிக்கொண்டே இருந்தால், திருவொற்றியூரே இருந்தால் நான் என்ன செய்யறது? ஆகினால நான் உன்னை பிரியேன்னு சபதம் செய்யும்போது மகிழ மரத்தடிக்கு போய்விடுங்கள்னு சொல்லிட்டார். இதே விஷயத்தை சங்கிலி நாச்சியாரிடம் போய் சொன்னதுனால அவர் சன்னதியில் திருமணம் செய்ய கொண்டு இருக்கின்ற பொழுது சன்னதியில் தான் சிவன் இருக்க மாட்டார், நாம் சபதத்தை மீறிக்கொள்ளலாம் என்று நினைக்கின்ற பொழுது சங்கிலியாருக்கு இந்த செய்தியை சிவன் சொன்னதுனால சன்னதியில் திருமணம் வேண்டாம், மாசி மகத்தன்று சுந்தரருக்கும் சங்கிலியாருக்கும் மகிழ மரத்தின் கீழ் திருமணம் நடக்கிறது. நின்னை பிரியேன் பிரியனும் தரியேன் என்று மாசி மகத்தில் திருமணம் நடக்கின்றது. மாசி ஆச்சு, பங்குனி ஆச்சு, சித்திரை ஆச்சு. வைகாசி வசந்த உற்சவம் வந்தோடனே திருவாரூர் ஞாபகம் வந்து விட்டது. சரி, திருவாரூரில் போய் நான் ஆரூர் எம்பெருமானை பாட வேண்டும்னு மெதுவாக காலை வைத்து நடந்தார். அந்த கால் அடி எடுத்து வைத்த இடம் தான் கால் அடி பேட்டை. அந்த கால் வலது கால் எடுத்து வச்சார், வலது கண் போச்சு. இடது கால் எடுத்து வச்சார், இடது கண் போச்சு. இரண்டு கண்ணும் பார்வை இல்லாமல் போனதுனாலே அதெல்லாம் ஒரு சிறப்பு என்ன என்றால், சிவனே தோழனாக இருந்தால் கூட சபதம் மீறினால் சிவன் தண்டிப்பார். இதுதான் பல பேர் புரிந்து கொள்ளணும். நான் சிவத்தொண்டனா இருக்கேன், கடவுள் என்னை சோதிக்கிறாரேன்னு சொல்லுவாங்க. அவரவர்கள் வினைப்பயனை அனுபவித்துத்தான் ஆகணும். சிவன் நேர்மையானவர், எல்லாருக்கும் அவரவருக்குரிய வினை பயனை அவரவர்களுக்கு கொடுத்து கொண்டே இருப்பார். ரெண்டு கண்ணும் தெரியாம 5 முறை விழுந்து எழுந்து விழுந்து எழுந்து 2 திருப்பதிகம் பாடுகிறார். அழுக்குமை கொடு நின் திருவடி அடைந்தேன் நான், அடையற்பாலது ஒன்றால் பிழுக்கை வாரியும் பால் கொள்வர், வழிக்கு வீழினும் நின் திருப்பெயர் அல்லால் மற்ற நான் அறியேன். சிவபெருமானே, வழிக்கு விழுந்தா கூட ஐயோன்னு சொல்ல மாட்டேன், சிவான்னு சொல்லுவேன். நற்றவா உன்னை நான் மறக்கினும் சொல்லும் நான் நமச்சிவாயவே. என்னுடைய நான் புத்தி மறந்தால் கூட நாக்கு என்ன சொல்லுகிறது? நற்றவா நான் மறக்கினும் சொல்லும் நான் நமச்சிவாயவே. வழிக்கு வீடினும் திருப்பேர் சொல்லுவேன். என்ன போய் இரண்டு கண்களை எடுத்துக்கொண்டு நீ மட்டும் மூன்று கண் உடையவனாக இருக்கிறாயே என்று நிந்தாஸ்துதியில் பாடுகிறார். இந்த நிந்தாஸ்துதியில் பாடுவதற்கு தோழனாக இருந்தால் தான் பாட முடியும். திட்டி பாடுவது, அதாவது பழிப்பது போல் புகழ்தல். அந்த நிந்தாஸ்துதியில் சிவபெருமானை பார்த்தே சொல்லுகிறார், மகத்திற்புக்கதோர் சனி எனக்கானாய். சனியை முடிச்ச மாதிரி இருக்கேன்னு நாம் சொல்லுவோம் இல்லையா, அதுபோல பாடுகிறார். மகத்திற்புக்கதோர் சனி எனக்கானாய், அகத்திற் பெண்டுகள் நான் என்று சொன்னால் அழையல் போக்குருடா என திரியேன், முகத்திற்கண்ணிழந்து எங்கனம் வாழுகேன் முக்கணா மறையோதி. என்னுடைய முகத்தில் கண்ணிழந்து நான் எப்படி வாடுவேன் என்று துடிக்கின்றார். திருமுல்லை வாயில் போகின்றார், திருவெண்பாக்கம் போகின்றார், அங்கிருந்து திரு ஆலங்காடு போகின்றார். திருவெண்பாக்கத்தில் இந்த கண் இல்லாமல் நான் எப்படி நடந்து போவேன் என்று சொன்ன உடனே திருவெண்பாக்கத்தில் சிவபெருமான் அவருக்கு ஊன்றுகோல் வழங்குகின்றார். அந்த ஊன்றுகோல் வழங்கின உடனே அந்த ஊன்றுகோலை தூக்கி வீசுறாரு. கண்ணை கேட்டால் கம்பை கொடுக்கிறீரே, எனக்கு கண்கள் அல்லவா வேண்டும் என்று கண்களை கேட்கின்றார். அங்கிருந்து நடந்து கண்களை இழந்து காஞ்சிபுரம் செல்கிறார். காஞ்சிபுரத்தில் அவருக்கு இடது கண் வருகிறது. திருவாரூர் போன உடனே வலது கண், இரண்டு கண்களையும் பெறுகிறார். அப்படி இறைவனிடம் வேண்டி வேண்டி அவர் பெறுவது ஒன்றல்ல இரண்டல்ல, பல சந்தர்ப்பங்களிலே 12,000 பொன் வருகிறது. அதை வந்து மணிமுத்தா நதியிலே போட்டு திருவாரூர் குளத்திலே எடுக்கின்றார். அதுபோல நெல் மூட்டைகள் அப்படியே ஊர் முழுவதும் நெல்லாக இருக்கிறது. குண்டையூர் கிழார் என்பவர் இவருக்கு ஒவ்வொரு நெல் அனுப்புவார். ஆனால் பஞ்சம் வந்ததுனால நெல் அனுப்ப முடியவில்லை. இறைவனை போய் வேண்டிக் கொண்ட உடனே ஊர் முழுதும் நெல்லாகிவிட்டது. அதை சிவகணங்களை வைத்து அந்த நெல்லையெல்லாம் திருவாரூரில் கொண்டு வந்து சிவகணங்கள் போட்டன. அந்த திருவாரூர் முழுக்க நெல்லாக ஆகிவிட்டது. சுந்தரமூர்த்தி நாயனார் சொன்னாராம், அவரவர்கள் வீட்டில் வாசலில் இருக்கிற நெல்லை அள்ளி கொண்டு போங்கன்னு சொன்னாராம். அப்படி திருவாரூரிலையும் இங்கு திருவொற்றியூரிலும் இரண்டு திருமணங்கள் செய்து கொண்டாலும் முதல் திருமணம் அவருடைய வரலாறு உங்களுக்கு தெரிந்திருப்பதனால நான் அதிகம் அதை பற்றி சொல்லவில்லை. முதல் திருமணத்தை தடுத்தாட்கொண்டார் இறைவன். நீ எனக்கு அடிமை என்று சொன்னார். யார் யாருக்கு அடிமை என்று கேட்கின்றார். திருவெண்ணெய்நல்லூருக்கு வா, நான் மூல அதற்கான அடிமை சுவடிகளை உனக்கு காட்டுகிறேன் என்று சொல்லி அங்கே அழைத்து கொண்டு போகிறார். பித்தா என்று திட்டிய உடனே அந்த பித்தா என்ற சொல்லை வைத்தே பாடு என்று சொன்ன உடனே பித்தா பிறைசூடி பெருமானே அருளாளாய் எத்தா மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள் அத்தா உனக்கு ஆளாயினி அல்லேன் எனலாமே என்று மிக அற்புதமாக 100 பதிகம் பாடுகிறார். 38,000 பதிகங்கள் பாடியிருக்கிறார். நமக்கு கிடைக்கவில்லை. 100 பதிகம் 84 ஆலயங்களை தரிசித்திருக்கிறார். அதில் இவர் மட்டும் போன கோயில் 36 கோயில். திருப்புக்கொளியூர் என்ற அவிநாசிக்கு போகின்ற பொழுது ஒரு வீட்டில் அழுகுரல் நடக்கின்றது. ஏன் இந்த வீட்டில் அழுது கொண்டிருக்கிறார் என்றால், இரண்டு பிள்ளைகள் ஒன்றாக வளர்ந்தார்கள். எதிர் வீட்டிலே அந்த பிள்ளைக்கு பூணல் போடுகிறார்கள். இதே பிள்ளையை இந்த குளத்திலே இருக்கிற முதலை விழுங்கி விட்டது என்று சொன்ன உடனே அந்த திருப்புக்கொளியூர் என்று சொல்கின்ற அவிநாசியிலே குளத்திலே தண்ணீரே இல்லை.
அங்கே போய் அவர் பதிகம் பாடுகின்றார். பதிகம் பாடி தண்ணீரை வரவழைத்து, தண்ணீரிலே முதலையை வரவழைத்து, முதலையின் வாயிலிருந்து மகனை மீட்கின்றார். இதெல்லாம் ஒன்றும் கற்பனை கதையல்ல, அவர் தேவாரத்திலே சான்றுகளோடு பாடி இருக்கின்றார். அதுபோல திருமருகல் போகின்றார். அந்த திருமருகல் போனவுடனே பாம்பு கடித்து அவன் இறந்து விடுகிறான். அந்த இறந்த மகனை தொட்டு அழ முடியாமல் திருமணம் நடக்காதனால் அந்த பெண் அழுது கொண்டிருக்கின்றாள். சடையா எனுமால் சரணி எனுமால் என்று பதிகம் பாடி பாம்பு கடித்த இறந்த அந்த பிண மகனை மணமகனாக எழுப்புகிறார். எவ்வளோ அற்புதம்! எனவே இது நடந்தது எங்கே என்றால் திருமருகலில். இப்படி ஒவ்வொரு ஊரிலும் ஒவ்வொரு விதமான அற்புதங்கள். திருவையாற்றுக்கு வருகிறார், காவேரியில் தண்ணி வெள்ளம் பாய்ந்து ஓடுகின்றது. அவர் பாடல் பாடுகின்ற உடனே அந்த காவிரி இரண்டாக பிரிந்து வழிவிட்டு அந்த காவிரிக்கு நடுவில் சுந்தரர் நடந்து சென்று ஐயாரப்பரை சென்று தரிசிக்கின்றார். அதுபோல சிவபெருமான் பாடுவார், பசி தீர்ப்பார், பரவுவார், பிணி களைவார். சுந்தரருடைய தேவாரம் ஏழாம் திருமுறையை நாம் படித்தா பசிக்காதவங்களுக்கெல்லாம் சோறு கிடைக்கும், நோய் உள்ளவர்களுக்கெல்லாம் மருந்து கிடைக்கும். பாடுவார், பசி தீர்ப்பார், பரவுவார், பிணி களைவார். திருத்துருத்தி என்னும் ஊரில் சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு உடம்பெல்லாம் நோய் வந்து விட்டது. அங்கு உள்ள திருக்குளத்திலே மூழ்கி ஒரு பதிகம் பாடுகிறார். திருத்துருத்தி என்ற ஊர். அந்த பதிகம் பாடிய உடனே உள்ள உள்ள நோயெல்லாம் போகின்றது, பசி இருக்கின்றது. பசியோடு வந்த உடனே திருக்குருகாவூரில் பொதி சோறும் நீரும் கொண்டு வந்து சிவபெருமான் கொடுக்கிறார். பொதி சோறு நீர். அதுபோல ஒவ்வொரு இடத்திலும் அந்த சிவபெருமான் சுந்தரமூர்த்தி நாயனாரை ஆட்கொண்டு கடைசியில் வெள்ளை யானையை அனுப்பி அங்கே கைலாயத்துக்கு சேரமான் பெருமாள் நாயனாரோடு செல்லுகின்றார். அங்கே போய் இந்த கடைசியில் அவர் என்ன சொல்கிறார் என்பதுதான் ரொம்ப சிறப்பான விஷயம். அங்கே போய் மேலே போகின்ற பொழுது ஐராவதம் வெள்ளை யானையில் போகிறார். போகிற உடனே அங்கே உள்ள முனிவர்கள்லாம் கேட்கின்றார், யார் இவர் வெள்ளை யானையிலே வருகிறார் என்றார். நம் தமர் ஊரன் என்று சிவபெருமான் சொல்றார். நமக்கு வேண்டியவன் சுந்தரன் வந்திருக்கிறான். எனவே இந்திரன், மால், பிரமன் எழிலாரெல்லாம் வந்து எதிர்கொள்ள அங்கே வெள்ளை யானை வர மந்திர மாமுனிவர் இவன் யார் என கேட்க நந்தமர் ஊரன் என்றான் நொடித்தான் மலை உத்தமனே என்று அழகாக பாடுகின்றார். அப்படிப்பட்ட சுந்தரமூர்த்தி நாயனாருடைய அவருடைய வரலாற்றையும் ஏழாவது தேவாரம் திருப்பாட்டு என்கின்ற ஏழாவது திருமுறையும் படித்தால் நமக்கு நோய்களெல்லாம் போகும், கவலைகளெல்லாம் தீரும், திருமண தடைகளெல்லாம் தீரும். எனவே படித்து நாம் இனிது மகிழ்ந்து பாராயணம் செய்வோம்.